ஜிஎஸ்டி வருமான வரித்துறையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க மத்திய அரசு. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெறும் 10th and +2 நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. நீங்கள் இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் 18,000லேருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப்போட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஜாயின் பண்ண மறந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாப்போட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் டேரெக்டாக எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமிஷனர் ஆஃப் கஸ்டம்ஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. டெல்லியிலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் சி நான் கேட்டகிரிக்கு, அதாவது நான் மெட்டீரியல் கேட்டகிரிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கமிஷனில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இது ஜிஎஸ்டி நிறுவனத்திலேருந்து உங்களுக்கு டைரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் போஸ்ட்டுக்காக உங்களுக்கு 4 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இதில் வந்து எஸ்சிக்கு ஒரு வேக்கன்சியும் அண்ட் யூஆருக்கு 2 வேக்கன்சியும் ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சியும் வந்து அவங்களே ரிசர்வேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் 10th pass பண்ணியிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். பட் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாயிலிருந்து 56,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஹெச்ஆர் இந்த மாதிரி டிஏ இந்த மாதிரி நிறைய விதமான அலவன்சஸ் எல்லாம் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஏஜுக்கான ரிலாக்ஸேஷனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து கீழவே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரான்சருக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக 7 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எஸ்சிக்கு ஒரு வேக்கன்சியும் ஓபிசிக்கு ஒரு வேக்கன்சியும் அண்ட் யூஆருக்கு 4 வேக்கன்சியும் அண்ட் யூடபிள்யூஎஸ்க்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அண்ட் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசுவலில் நீங்கள் மினிமம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதுமானது அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ட்ரேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. 18 வயசுலேருந்து 25 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ வந்து கண்டிப்பாக வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க.
ஐடிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா mechanical, diesel and mechanic and machine fitter, trainer, welder, electrician and instrumental இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரேட் ஒர்க் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ட்ரேட் ஒர்க் படிச்சிருந்தாவே போதும். நீங்கள் வந்து உங்களுக்கான பேசிக் பே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5200 ரூபாயிலேருந்து 20,200 ரூபாய் வரைக்கும் இருக்கும். அண்ட் சேலரி வந்து 56,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான இன்க்ரிமெண்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 10th class முடிச்சுட்டு அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாவே போதும். அதில் எது இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங்லோ ஆட்டோமொபைலையோ அல்லது ஷிப் ரிப்பேர் ஆர்கனைசேஷன்லையோ நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 2 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜாப் டிஸ்கிரிப்ஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன ட்ரேடு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ட்ரேடுக்கு ஜாப் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் அப்பர் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து 3 இயர் ரிலாக்ஸேஷனும், மற்ற கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சிவில் கேண்டிடேட், சிவில் எம்ப்ளாய்க்கு தனியாகவும் அண்ட் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு தனியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன உங்களுக்கு கேட்டகிரி என்ன அப்படின்றத நீங்கள் வந்து செக் வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன், அதாவது செலெக்ஷன் கேண்டிடேட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண போகிறாங்க. ரிட்டன் எக்ஸாமுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கல் எண்டரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், உங்களுக்கான கட் ஆஃப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதில் நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா www.cbic.government.in அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணினாலும் போதும், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து தெரிஞ்சிடும். அதோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்கெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து ஆஃப்லைன் மூலிமா தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணியாகணும். இந்த அப்ளிகேஷன் கீழவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து இவங்க கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற டைமுக்குள்ளே, அதாவது அவங்க வந்து லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நேரடியாகவோ அல்லது ஆர்டினரி போஸ்ட் மூலியமாகவோ ஸ்பீடு போஸ்ட் மூலியமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10/6/2025 அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆச்சுன்னா அது வந்து அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடு போஸ்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 or 2 days and 5 டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்துடும், சரிங்களா? அண்ட் இதுதான் இதோடைய அப்ளிகேஷன். இவங்க பேங்க்கில் எந்த மாதிரி ஃபில்அப் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பிஇடி டெஸ்ட் வித் ஸ்விம்மிங்கோடு இருக்கும். பிஇடி டெஸ்ட்டுனா ஃபிசிக்கல் எண்டரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விம்மிங்கும் வந்து இன்க்ளூட் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து இருக்கும். அது முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து டெம்பரவரி எல்லாம் கிடையாது, பர்மனெண்ட்டான ஜாப் தான். ஆல் ஓவர் இந்தியாவில் உங்களுக்கு எங்கே வேணாலும் போஸ்டிங் வந்து இருக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஏஜ் லிமிட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் வந்து இருக்காது. அவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கேஸ்ட் ரிலாக்ஸேஷன் சர்டிஃபிகேட் வந்து இருந்தாவே போதுமானதை, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்கான அஃபிஷியல் வெப்சைட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. அதோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு வந்து வந்துடுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே வந்து கொடுத்துருக்காங்க www dot அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி நிறுவனம், அதாவது cbi.government.in இந்த இன்டைரக்ட் டேக்ஸ் நிறுவனத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து வியூஸ் அப்படின்னு நீங்கள் கொடுத்தாவே போதும். ரீசெண்டாக வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிருக்கு அண்டு என்னென்ன ரிசல்ட் எல்லாம் வந்து விட்டுருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். உங்களுக்கான கால் லெட்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற மெயில் ஐடிக்கோ அல்லது ஃபோன் நம்பருக்கோ அல்லது ஸ்பீட் போஸ்ட் மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளே வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் வந்து இருக்குது. கஸ்டமர் கேர் நம்பரும் கொடுத்துருக்காங்க, செக் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ.